ஹாய், இன்னைக்கு நம்ம பிளைண்ட் பீப்புள்ஸ் எப்படி நம்ம அடிப்படை தேவையான ஸ்பூன்ஸை டிஃபரன்ஷியேட் பண்றதுன்னு பார்க்க போறோம். டீ ஸ்பூன், அந்த டீ ஸ்பூன்ல நமக்கு ஃபைவ் கிராம்ஸ் தான் கொள்ளும். அது ரொம்ப குட்டியா இருக்கும். அது நம்ம டீ தூள் இதெல்லாம் சுகர் இதெல்லாம் எடுக்கிறதுக்கு யூஸ் பண்றது. அதை தான் நம்ம டீ ஸ்பூன் சொல்லி சொல்றோம். தமிழ்ல தேக்கரண்டி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்ததா நம்ம பார்க்க போறது டேபிள் ஸ்பூன். அது வந்து டீ ஸ்பூன்ல இருந்து த்ரீ டைம்ஸ் போட்டோம்னா அதான் டேபிள் ஸ்பூன். அதாவது ஃபிஃப்டீன் கிராம்ஸ் கொள்ளும். இது நம்ம வந்து மிளகாப்பொடி அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் எடுக்கிறது, எண்ணெய் இதெல்லாம் எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம். இது வந்து மேஜை கரண்டின்னு தமிழ்ல சொல்லுவோம். அடுத்ததா நம்ம சர்விங் ஸ்பூன். இது எதுக்குன்னா சாப்பாடு பரிமாறதுக்காண்டி யூஸ் பண்ணுவோம். நம்ம உள்ளங்கை அளவு அகலம் இருக்கும் அந்த கரண்டி எல்லாம், அன்ன கரண்டி அப்பெல்லாம் சொல்றோம் இல்லையா, அதான் நம்ம வந்து சர்விங் ஸ்பூன் சொல்லுவோம். இது வந்து உணவு பரிமாறுறதுக்காண்டி யூஸ் பண்றது. அதுக்கடுத்து லாடல் ஸ்பூன். இது எதுக்குன்னா குழம்பு அப்புறம் ரசம் இதெல்லாம் எடுக்கிறதுக்கு யூஸ் பண்றது தான் லாடல் ஸ்பூன், குழி கரண்டின்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து ஸ்லாட்டர் ஸ்பூன். ஸ்லாட்டர் ஸ்பூன் எதுக்குன்னா நம்ம எண்ணெய் இதுல பூரி அப்பளம் இதெல்லாம் பொரிக்கிறதுக்கு யூஸ் பண்றோம் இல்லையா, அரிகரண்டின்னு சொல்லுவோம். அதுல குட்டி குட்டி ஹோல்ஸா இருக்கும், அதுதான் ஸ்லாட்டர் ஸ்பூன். இதான் ஸ்பூன்ஸை பத்தின டிஃபரன்சியேஷன். நம்மளும் வீட்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்தோம்னா அது ஈஸியா நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். Thank you.